முக்கிய செய்தி. சென்னை அண்ணா அறிவாலயத்தில் ஆலங்குளம் எம்எல்ஏ மனோஜ் பாண்டியன் முதலமைச்சர் முன்னிலையில் இன்று திமுகவில் இணைந்தார். ஆலங்குளம் எம்எல்ஏ முதலமைச்சர் முன்னிலையில் இன்று திமுகவில் இணைந்தார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். சென்னை அண்ணா அறிவாலயத்தில் ஆலங்குளம் எம்எல்ஏ மனோஜ் பாண்டியன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முன்னிலையில் இன்று திமுகவில் இணைந்தார். பழனிசாமி மீது ஏற்பட்ட அதிருப்தியால் கட்சியிலிருந்து விலகியதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதிமுகவில் இருந்த மனோஜ் பாண்டியன் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் ஆதரவாளர் என கருதப்பட்டார். இந்த நிலையில் ஆலங்குளம் எம்எல்ஏ முதலமைச்சர் முன்னிலையில் திமுகவில் இணைந்தார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். அதிமுக தலைமையில் ஏற்பட்ட குழப்பங்களும் எடப்பாடி பழனிசாமி மீது ஏற்பட்ட அதிருப்தியாலும் கட்சியிலிருந்து விலகியதாக தகவல் வெளியாகியுள்ளது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். ஆலங்குளம் எம்எல்ஏ முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முன்னிலையில் திமுகவில் இணைந்தார். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலை முன்னிட்டு திமுகவின் கொள்கைகளில் நம்பிக்கை வைத்து திமுகவில் இணைந்துள்ளதாக தகவல் வெளியாகி வெளியாகியுள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை எமது இணைய பிரிவு ஆசிரியர் நிருபன் சக்கரவர்த்தி வழங்க கேட்கலாம்.
முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்தின் தீவிர ஆதரவாளரும் ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதியின் எம்எல்ஏவுமான மனோஜ் பாண்டியன் தற்போது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முன்னிலையில் திமுகவில் இணைந்தார். ஓபிஎஸ்ஸின் மிகப்பெரிய பலமாக இருந்த மனோஜ் பாண்டியன் குடும்பம் பாரம்பரிய அதிமுகவை குடும்பத்தை சார்ந்தது. அவரது தந்தை பி எச் பாண்டியன் அதிமுக ஆட்சி காலத்தில், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு முதல் எண்பத்தி ஒன்பது வரை ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் சபாநாயகராக பதவி வகித்தவர். மேலும் சுதந்திர இந்தியாவில் கோட்டையில் கொடியேற்றிய முதல் சபாநாயகர் என்ற பெருமையும் அவரையே சாரும். ஓபிஎஸ்க்கு ஆதரவாக அறியப்படும் முகங்களாக முன்னாள் அமைச்சர் வெல்லமண்டி நடராஜன், உசிலம்பட்டி எம்எல்ஏ ஐயப்பன், ஒரத்தநாடு எம்எல்ஏ வைத்தியலிங்கம் மற்றும் ஆலங்குளம் எம்எல்ஏ மனோஜ் பாண்டியன் உள்ளிட்டோர் மட்டுமே தற்சமயம் உள்ள நிலையில் மனோஜ் பாண்டியனின் விலகல் ஓ பன்னீர்செல்வத்திற்கு மிகப்பெரிய பின்னடைவு என்றே சொல்லலாம். ஏனென்றால் அதிமுக பொதுக்குழுவில் மிகப்பெரிய கலவரம் ஏற்பட இருந்த நிலையில் ஓ பன்னீர்செல்வத்தை பாதுகாத்து மேடையிலிருந்து கூட்டி சென்றது மனோஜ் பாண்டியன் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் சட்டமன்றத்திற்குள்ளும் சட்டமன்றத்திற்கு வெளியும் மிக தீவிரமாக ஓபிஎஸ்க்கு ஆதரவாக செயல்பட்டு வந்தார். தற்போது ஆலங்குளம் எம்எல்ஏ இருக்கும் மனோஜ் பாண்டியனுக்கு மீண்டும் அதே தொகுதியில் திமுக சார்பில் போட்டியிட வாய்ப்பு வழங்க உள்ளதாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது. அந்த தொகுதியில் திமுக சார்பில் போட்டியிட்ட முன்னாள் அமைச்சர் ஆலடி அருணாவின் மகளும் முன்னாள் அமைச்சருமான பூங்கோதை ஆலடி அருணாவிற்கு தற்போது அந்த தொகுதியில் மீண்டும் வாய்ப்பு வழங்கப்படுவது சந்தேகமாகியுள்ளது. சமீப காலமாக அதிமுகவிலிருந்து மைத்ரேயன், அன்வர் ராஜா, மருது அழகுராஜின் வருகையொட்டு தற்போது மனோஜ் பாண்டியனின் வருகையும் மேலும் பலர் திமுகவில் இணைய உள்ளதாகவும் அறிவாலய வட்டாரங்களில் பேசப்பட்டு வருகிறது.